குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். அரேபிய வானிலை ஆய்வு மையம் வளைகுடா நாடுகளில் வெப்ப அலை காற்று வீசும் என்று எச்சரித்துள்ளது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் அகமது ஏரியாவில் வெளிநாட்டவர்களை ஏமாற்றி கொள்ளையடித்தவன் அதிரடி கைது. அடுத்து நேற்று குவைத்தில் ஏற்பட்ட கோர விபத்தில் சிக்கி 7 பேர் பலி. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசா பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் நேற்று ஏற்பட்ட கோர விபத்தில் தமிழர் உட்பட 5 இந்தியர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். குவைத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை 7வது ரிங் ரோட்டில் மினி வேன் விபத்தில் சிக்கியதில் உயிரிழந்த 7 பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதில் 5 இந்தியர்களும் 2 பங்களாதேஷ் நாட்டவர்களும் ஆவார்கள். இறந்த இந்தியர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் கிருஷ்ணசாமி மற்றும் பஞ்சாபை சேர்ந்த விக்ரம் சிங், கோவிந்தர் சிங், பகத் சிங், பிகாரி லால் ஆகியோர் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அரேபிய வானிலை ஆய்வு மையம் இன்று புதன்கிழமை முதல் வெப்ப அலை காற்று வீசும் என எச்சரித்துள்ளது. பல அரபு நாடுகளில் வெப்பநிலை 50 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்பதையும் கூறியுள்ளது. Iraq, Kuwait, Saudi Arabia, Qatar, Bahrain மற்றும் எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளில் இந்த வார இறுதிக்குள் வெப்பநிலை கணிசமாக உயரும் என்றும் பெரும்பாலான நாடுகளில் வெப்பநிலை 50 டிகிரி இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சுற்றுச்சூழல் பொது ஆணையம் குவைத் குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டினர் உட்பட அனைத்து ஊழியர்களின் கல்வி சான்றிதழ்களை ஆய்வு செய்ய ஒரு குழு உருவாக்குவதாக அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அகமதி கவர்னேட்டில் போலீஸ் போல் நடித்து வெளிநாட்டவர்களிடம் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபரை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.